நடிகர் ரஜினி, விஜய் போன்றவர்களின் படங்கள் ஹிட் ஆகிறது என்றால் அதில் இருக்கும் பிரம்மாண்டம் தான் காரணம் என்றே நாம் சொல்லலாம். உதாரணமாக ஜெயிலர் படத்தில் கதை என்பது பெருசாக இருக்காது, ஆனால் 700 கோடிக்கு மேல் வசூலில் கல்லா கட்டியது. அதே போல லியோ படத்தையும் சொல்லலாம். படம் முழுக்க ஆக்ஷன், பிரம்மாண்டம் இதைத்தான் காட்டியிருப்பார்கள். அதையும் தாண்டி படம் இத்தனை கோடி வசூலித்திருக்கிறது என்றால் ஹீரோக்களுக்கு மார்க்கெட்டில் அப்படி ஒரு ஓபனிங் இருக்கிறது தான் காரணம். இந்த நிலையில படத்தில் அமைந்த பாடலுக்காகவே ஒரு படம் 200 நாட்கள் ஓடியதாக சமூக வலைதளத்தில் ஒரு செய்தி வைரலாகி வருகின்றது. பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணிடம் ரசிகர் ஒருவர் paruva ragam என்ற படத்தில் கதையே இல்லையே, அப்படி இருக்கும் பொழுது அந்த படம் 200 நாட்கள் எப்படி ஓடியது என்ற கேள்வியை கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த சித்ரா லட்சுமணன், paruva ragam படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தின் இயக்குனர் we Ravichandran படத்தின் பாடல்களை படமாக்கிய விதம் அற்புதமாக இருந்தது. பாடலில் ரவிச்சந்திரனின் நடனமும் அனைவர் மத்தியில் பாராட்டையும் பெற்றது. இதன் காரணமாகத்தான் இந்த படம் 200 நாட்கள் ஓடியது என்று பதிலளித்துள்ளார். 1987ஆம் ஆண்டு வெளியான paruva ragam திரைப்படத்தை வி ரவிச்சந்திரனே இயக்கி அவரே நடித்திருந்தார். அவருக்கு ஜோடியாக juhi chawla நடித்திருந்தார். இவர்களுடன் சேர்ந்து ஜெய்சங்கர், பூர்ணம் விஸ்வநாதன், டெல்லி கணேஷ், தேங்காய் சீனிவாசன், தியாகு, விஷ்ணுவர்தன், சோ ராமசாமி, நீலு, பூபதி, தேவகிராணி, ஜெயசித்ரா, மனோரமா போன்றோர் முக்கிய கதாபாத்திரங்களும் நடித்திருந்தனர். படத்திற்கு இசையமைத்தவர் ஹம்சலேகா.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.